நரகத்திலிருந்து ஒரு சத்தம். காஸ்பெல் அண்ணா, நான் வேலை பார்த்துக் கொண்டிருந்த மளிகைக் கடைக்கு நீங்கள் அடிக்கடி வருவீங்க, வந்து பொருட்களை வாங்கிச் செல்வீங்க. நான் கனிவோடும் புன்முறுவலோடும் அந்த சமயத்தில் உங்களுக்கு உதவி செய்தேன். நீங்க என்னோடு அநேக காரியங்களை குறித்து பேசுவீங்க. ஆனால் ஒரு நாள் கூட உங்கள் கடவுளாகிய இயேசுவைப் பற்றி என்னிடம் சொல்லவே இல்லை. அண்ணா, பல ஆண்டுகளாக மன சமாதானத்திற்காகவும் நிம்மதிக்காகவும் நான் கடவுள்களைத் தேடி ஊர் ஊராகத் திரிந்து கொண்டிருந்தேன். இறுதி வரை என்னால் முடியவில்லை. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக நடந்த சாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்து நரகம் என்று சொல்லப்படுகிற இந்த கொடூரமான இடத்திற்கு வந்து சேர்ந்தேன். இங்கு பிசாசுகள் என்னை சித்திரவதை செய்கின்றன. இப்போது உங்களைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். நீங்க மட்டும் அன்றைக்கு உங்கள் கடவுளாகிய இயேசுவைப் பற்றிச் சொல்லியிருந்தால், ஒரு துண்டு பிரதியையோ அல்லது ஒரு புத்தகத்தையோ எனக்கு கொடுத்திருந்தால் நான் இந்த கொடூர நரகத்திற்கு தப்பித்திருப்பேனே. ஏன் காஸ்பல் அண்ணா என்னிடம் இவ்வளவு சுயநலமாய் நடந்து கொண்டீர்கள்? ஐயோ, நான் இங்கு ஒவ்வொரு நாளும் வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கிறேனே. அக்கினிக் கடலில் வெந்து சாகிறேனே. யாராகிலும் என்னை இந்த கொடிய இடத்திலிருந்து காப்பாற்ற மாட்டார்களா? இப்படிக்கு நரகத்திலிருந்து கதறும் உங்களால் நற்செய்தி சொல்லாமல் மறக்கப்பட்ட ஒரு மனிதன்.